தலை வெட்டியதற்குப் பின் ஒரு கடவுள் பிச்சை எடுக்க ஆரம்பித்தார். அவர்தான் பாபநாசி பைரவா. இந்த கதை நீங்க வாழ்க்கையில் செய்த தவறுகளுக்கு தண்டனையா இல்ல மன்னிப்பா வரும்னு புரிய வைக்கும். பிரம்மாவின் அகந்தையை அழிக்க சிவபெருமான் தன் மூன்றாவது கணத்திலிருந்து பைரவாவை உருவாக்கினார். பைரவா பிரம்மாவின் ஐந்தாவது தலையை வெட்டினார். அந்த தலை கீழே விழுந்ததும் பைரவா மீது பிரம்மஹத்தி பாபம் வந்தது. இது ஒரு கொலை பாபம். அந்த பாபத்துடன் பைரவா பிச்சை எடுத்தார். ஒரு காலத்தில் உலகையே அஞ்ச வைத்த அவர் இப்போது மனிதர்களிடம் கருணை தேடி திரிந்தார். அவர் பாப நிவாரணம் பெற்ற இடம் வாரணாசி. அங்கிருந்து அவர் ஒரு புதிய பெயரை பெற்றார், பாபநாசி பைரவா, பாவங்களை அழிப்பவர். நீங்க உங்க வாழ்க்கையில் ஏதாவது தவறு செஞ்சிருக்கீங்களா? அப்போ பாபநாசியை கூப்பிடுங்க. அவர் தண்டிப்பதில்லை, மன்னிக்கிறார். அவர் கோபம் கொண்டு வந்தாலும் கையில கருணைதான். இந்த கதை கேட்டதற்கு அப்புறம் உங்க மனசுல என்ன தோணுது? போன்று பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல ஓம் பாபநாசய நமஹன்னு எழுதுங்க. உங்க மன அழுத்தம் சிவனின் பாதத்தில் போயடிக்கும்.